எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஒரு பதிவு, உதிரம் கொடுத்து உயிரை காப்போம். நம்மளால் முடிஞ்சது நம்ம பிளட் டொனேட் பண்ணலாங்க. எல்லா நேரமும் நம்மளால் பிளட் டொனேட் பண்ண முடியுமான்னு தெரியாதுங்க. ஆனால் நமக்கு என்னைக்கு பிளட் டொனேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அன்னைக்கு நம்ம கண்டிப்பாக பிளட்டை டொனேட் பண்ணிடுவோங்க. இன்னைக்கு யாருக்கு எந்த வயசில் என்ன ஆகும்னே ஒன்றுமே சொல்ல முடியலைங்க. அதனால் நம்ம உடம்ப எப்பயுமே தயார் நிலையில் இருக்கிற மாதிரி வச்சுக்கலாங்க. இன்றைக்கி ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க நிறையா பேர் ஏதோ ஒரு டேப்லெட்டு ஏதோ ஒன்று எடுக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. அவங்க நல்லா உடற்பயிற்சி செய்து அவங்க உடலை ஒரு ஆரோக்கியமாக வச்சுருந்தோம்னா அவங்க எப்போ வேணாலுமே பிளட்டை டொனேட் பண்ணலாங்க. பிளட்டை டொனேட் பண்ணுறதுக்கு முதல்ல முக்கியம் நம்ம ஆரோக்கியமாக இருக்கணுங்க. நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும் போதும், நம்மளால் பிளட்டை டொனேட் பண்ண முடியுங்க. அடுத்த விஷயம், இந்த வீடியோவை நிறையா எம்டிஸ், ஓனர்ஸ், அப்புறம் ஜிஎம்ஸ் எல்லாருமே பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்கள் உங்கள் எம்ப்ளாயை நல்லா ஊக்குவிக்கலாங்க. உங்கள் கம்பெனியில் இருந்து உங்கள் எம்ப்ளாயி அவங்க யூனிஃபார்மை போட்டு போய் ஒரு பிளட்டை டொனேட் பண்ணுறாங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு நல்ல ஒரு ரிவார்ட் பாயிண்ட் இல்லை ஒரு ஸ்பெஷல் அவார்டு அந்த மாதிரியெல்லாம் கொடுத்து ஊக்குவிக்கலாங்க. இதில் ரெண்டு பெனிஃபிட் இருக்குங்க. ஒன்று, நம்ம கம்பெனி எம்ப்ளாயி வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. இனி ஒன்று, நமக்கு ஒரு நல்ல ஒரு அப்ரைசல் கிடச்சிருக்கு, கம்பெனியில் ஒரு குட் நேம் இருக்குது, எம்ப்ளாயி ஆஃப் the company அப்படிங்கிற மாதிரி ஒரு நேம் இருக்குன்னு இருக்குங்க. எம்டிசி எல்லாருமே வெறும் லாப கணக்கு மட்டும் பார்க்காம ஒரு சர்வீஸாக அதுவும் நம்ம கம்பெனி எம்ப்ளாயும் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சோம்னா ரொம்ப நல்லதாக இருக்குங்க. இந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு நன்றிங்க.